இந்த வீடியோவில் ஜம்மு காஷ்மீர் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு அதை பற்றி பார்க்கணுமேங்கிறதுக்காக ஜம்மு காஷ்மீர் டாபிக் எடுக்கல. பல அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயங்கள் அங்கே நடந்துட்டு இருக்கு. farooq abdullah, முன்னாள் ஜம்மு காஷ்மீர் முதல்வர், இப்போதைய முதல்வர் omar abdullah அவருடைய தந்தை, பரம்பரையாக ஆண்டுகிட்டு இருக்காங்க. என்ன ஷேக் அப்துல்லா, அது வந்து காஷ்மீர் லயன் அப்படிலாம் சொன்னாங்க அவரை. ஆனால் ஜம்முன்னு இங்கே கொண்டு வந்து ஜெயிலில் அடைச்சிட்டாங்க, பாளையங்கோட்டை ஜெயிலில். அதுக்கப்புறம் farooq abdullah அவர் சீஃப் மினிஸ்டர். இப்போ அவருடைய பையன் omar abdullah அக்டோபர் 2024 நடந்த தேர்தலில் அவர் ஆட்சியை பிடிச்சார். பல இடத்துல தோத்து போனார். காங்கிரஸோட கூட்டணி வச்சிருந்தாங்க. காங்கிரஸ் ஒன்றும் பிரமாதமாக ஜெயிக்கல. பட் இவர் பெரும்பான்மையாக ஜெயிச்சு வந்துட்டாரு. இந்த எலெக்ஷனை வந்து இந்திய அரசு NDA அவங்களுக்கு விருப்பம் இல்லை உடனடியாக இந்த தேர்தலை நடத்தணும் ஜம்மு காஷ்மீர். ஆனால் சுப்ரீம் கோர்ட் அழுத்தம் கொடுத்தது. ஆனால் அதன் பின்னணியில வந்து ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கு அப்படின்னா, வெளியில வந்து தேர்தல் வேண்டாம்னு சொன்னாலும் இப்போதைக்கு நடத்துருங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டுக்கு சில தரவுகளை கொடுத்ததும் மத்திய அரசு தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு பின்னாடி என்ன மாதிரி அரசியல்ங்கிறது இன்னும் புரியல. ஆனா அவங்க தான் சொன்னாங்க அப்படிங்கிற தரவும் இருக்கு. அது மறுக்க முடியாத உண்மைதான் அது. இப்ப சமீபத்துல farooq abdullah பல வார்த்தைகளை உதிர்த்திருக்கார், உதிர்ற மாதிரி உதிர்த்திருக்கார். அது என்ன அப்படின்னாக்க, அவர் தன்னுடைய பார்ட்டியினுடைய மக்கள் இருக்காங்க, டெலிகேட்ஸ், அவங்க கிட்ட கோக்கர் நாக் அப்படிங்கிற ஒரு சின்ன ஊரு, அது அனந்தநாக் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. அந்த இடத்துல அவங்களோட பேசியிருக்காரு, அவங்களுக்கு உரையாற்றி. அப்ப வந்து பல குற்றச்சாட்டை மத்திய அரசு மேல வச்சிருக்காரு, NDA அரசின் மேல வச்சிருக்காரு. எந்த மாதிரி குற்றச்சாட்டு அப்படின்னா, 2019 ஆர்டிகிள் 370யும் 35Aவும் எடுக்கப்பட்டது. அது இனிமே செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அப்ரகேஷன் அது நடந்தது, முடிஞ்சது. சிறப்பு அந்தஸ்து இல்லாம போயிடுச்சு காஷ்மீருக்கு, அது கைவிடப்பட்டது. அடுத்ததா யூனியன் டெரிட்டரியா அனுபவிச்சுட்டாங்க. ஜம்மு காஷ்மீர் ஒரு யூனியன் டெரிட்டரி, லே லடாக் வந்து ஒரு யூனியன் டெரிட்டரி, பிரிச்சு தனித்தனி யூனியன் டெரிட்டரியா வச்சுட்டாங்க. இந்த யூனியன் டெரிட்டரி தான் இப்ப பிரச்சனை. farooq abdullah என்ன சொல்றாரு, யூனியன் டெரிட்டரியை வந்து மாத்துங்க, மாநில அந்தஸ்தை கொடுங்க, ஸ்டேட்ஹுட் அப்படின்றாங்களா, அந்த மாநில அந்தஸ்து வெகு சீக்கிரமா காஷ்மீருக்கு நீங்க கொடுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, அந்த மாநில அந்தஸ்து இல்லாம யூனியன் டெரிட்டரியா இருக்கிறதுனால மக்களுடைய ஆசைகள், எதிர்பார்ப்புகள், அபிலாஷைகள் எதையுமே பூர்த்தி செய்ய முடியாத ஒரு அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கு நேஷனல் கான்ஃபரன்ஸ். அதுதான் பார்ட்டி, omar abdullah, farooq abdullah அவங்க பார்ட்டி. இந்த பார்ட்டினால மக்களுடைய ஆசைகள் எதையுமே நிறைவேற்ற முடியல. டெவலப்மெண்ட்னு சொல்லக்கூடிய குடிதண்ணீர் வசதி, ரோடு வசதி, அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டி, எதையுமே எங்களால செய்யவே முடியல. இரட்டை ஆட்சி நடக்கிறது அப்படிங்கிற இரட்டை பவர் சென்டர் இருக்கு அப்படிங்கிறார். என்ன பவர் சென்டர்? ஒண்ணு வந்து அவர் லெப்டினன்ட் ஜெனரல் மனோஜ் சின்ஹா சொல்றாரு. இன்னொரு பவர் சென்டர் எதுன்னு பாத்தீங்கன்னா முதலமைச்சர் omar abdullah. இந்த ரெண்டு பேருக்குமே முட்டல் மோதல் அதிகமாயிருக்கு. எந்த விதமான டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டை எடுத்தாலும் மனோஜ் சின்ஹா ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. எல்லாமே தடைபடுது, எல்லாமே காலதாமதமாகும், அதற்கான நிதி உதவிகள் வரதில்லை. அதனால உடனடியாக யூனியன் டெரிட்டரிங்கிறத கேன்சல் செஞ்சுட்டு ஸ்டேட்ஹுட் கொண்டு வரணும், மாநில அந்தஸ்தை கொடுக்கணும், விரைவில் செய்யணும் கண்ணா அப்படின்னு திட்டி தீர்த்திருக்காரு மத்திய அரசு. இதே farooq abdullah தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெஹல்காவ் கொடுஞ்செயல் நடந்ததுக்கு பிறகு அங்கெல்லாம் இந்தியர்கள், நீங்க வைஷ்ணவ தேவிக்கு டூர் வரணும், சுற்றுலாத்துறை தான் மூலமாக தான் ஜம்மு காஷ்மீருடைய பொருளாதாரமே இருக்கு, அதை நீங்க புறக்கணிக்காதீங்க, நம்ம எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, மத்திய அரசை நான் ரொம்ப பாராட்டுறேன், ரொம்ப சப்போர்ட் பண்றேன். எல்லாம் வெளி வேஷம், எல்லாம் பொய் பித்தலாட்டம். எதுக்காக? சுற்றுலாத்துறை மூலமாக, சுற்றுலா பயணிகள் மூலமாக வரக்கூடிய பணம் காஷ்மீர் மக்களுக்கு வந்து, அவருடைய இன மக்களுக்கு வந்து சேரும். அதுதான் முக்கியமான குறிக்கோள். படட்டும். கீர் பவானி கோவில்ல போய் omar abdullah ஆரத்தி காமிக்கிறார். இவர் வைஷ்ணவ தேவி புகழ்ந்து பேசுறாரு. சின்ன கோயிலுக்கெல்லாம் போய் போட்டோ ஷூட் நடத்துறாரு. எல்லாம் அப்படியே இங்க இருக்கிற மாதிரி தான். ஆனா அவர் விபூதி இட்டு விட்டு அழிச்சாராங்கிறது தான் நான் பார்க்கல வீடியோல. போனார், ஆரத்திலாம் காமிச்சாரு, நெத்தியில திலகம்லாம் இருந்தது omar abdullahக்கு. Farooq Abdullahவை நான் சரியா கவனிக்கல. ஒருவேளை அவரும் திலகம் வச்சுட்டு சிந்தூர் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை அழிச்சிட்டாரா என்னமோ தெரியாது, குங்குமம் வச்சுட்டு அழிச்சிட்டாரா என்னன்றது அந்த வீடியோ போடல. கோவிலுக்கு போறது மக்களை ஏமாத்துறதுக்கு. உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே கிடையாது, உங்க இனம் சார்ந்தவர்கள் அல்லாதவர்கள் எல்லாருமே கஃபீர் அப்படிங்கிறீங்க, அவங்க எல்லாம் அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறீங்க. அப்புறம் என்ன வேஷம் வேண்டி கிடக்கு? அந்த கேள்வி மனசுல வர நியாயமான மனசுல தோணக்கூடிய கேள்வி தானே. நான் ஒன்றும் தப்பா ஒன்றும் சொல்லிடல இல்லைங்களா? உங்களுக்கு அந்த கேள்வி மனசுல எழத்தானே எழும், அதை தான் நானும் சொல்றேன். இது தவிர இன்னொரு பாயிண்ட், மனோஜ் சின்ஹா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார். இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் ஜம்மு காஷ்மீரோ பார்டர் ஸ்டேட், பல விதமான பிரச்சனைகள்லாம் இருக்கு, பாதுகாப்பு பிரச்சனை ரொம்ப அதிகமாவே இருக்கு, பல நிகழ்வுகள் நடந்தது அது நிரூபிச்சு. அதனால என்கிட்ட இந்த ஸ்டேட்னுடைய செக்யூரிட்டி சேஃப்டி மட்டும்தான்ப்பா என் கையில இருக்கு. டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட், அது தண்ணீர் வசதியோ இல்ல மின்சார வசதியோ இல்ல ரோடு போடுறதோ எதுவுமே என் கையில கிடையாது, எல்லாம் உங்க கையில தான் இருக்கு. சீஃப் மினிஸ்டர் தான் அத்தாரிட்டி. நான் எதுக்கு அதை தடுத்து நிறுத்த போறேன்? என்கிட்ட ஃபைலும் வரது கிடையாது, ஒன்றும் கிடையாது. எதுக்காக தப்பா இந்த மாதிரி ஒரு பரப்புரை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அவரு விஷயத்தை முடிச்சிட்டாரு. அவர் என்கிட்ட சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி மட்டும்தான்ப்பா, யூனியன் டெரிட்டரி, அதுவும் எல்லை பகுதியில் இருக்கிற இடம் அப்படிங்கிறதுனால. இது தவிர பீப்புள் கான்ஃபரன்ஸ்னு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, இந்த பீப்புள் கான்ஃபரன்ஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டியினுடைய தலைவர் வந்து சஜித் லோன். அந்த சஜித் லோன் என்ன சொல்றாரு, ஐயா மாநில அந்தஸ்து வர வேண்டியது கொடுக்க வேண்டியது எல்லாம் நான் ஒத்துக்கிறேன், ஒன்றும் தப்பு கிடையாது.
அது வர வேண்டியதுதான். ஆனா ஒரு யூனியன் டெரிட்டரியில சீஃப் மினிஸ்டரா இருக்கிறவருக்கு இருக்கிற அதிகாரத்தை வச்சு கிட்டத்தட்ட இந்த 8-9 மாசத்துல என்ன கிழிச்சிங்க நீங்க அப்படின்னு கேக்குறாரு. என்ன செஞ்சிருக்கீங்க? ஏதாவது ஒரு சின்ன ப்ராஜெக்ட் காமிங்க. இந்த இடத்துல பைப்பு போட்டிருக்கேன், குழா போட்டிருக்கேன், தண்ணி வருது பாருங்கன்னு காமிங்களா நீங்க? ஒண்ணுமே செய்யல அப்படின்னு கடுமையா சாதிச்சு. நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னா, எந்த இடத்துல எல்லாம் நேஷனல் கான்ஃபரன்ஸ் தோத்துதோ எலெக்ஷன்ல, அந்த இடத்த வந்து நீங்க வஞ்சிக்கிறீங்க. அவங்களுக்கு இருக்கிற வசதியுமே கெடுக்குறீங்க. மின்சார தடை பண்றீங்க, தண்ணி விட மாட்டேங்கிறீங்க, ரோடு ரிப்பேர் ஆனா அதை திருப்பி ரிப்பேர் கூட பண்றது கிடையாது. புதுசா போடுற ரோட விட்டுடுங்க, இருக்கிற ரோட ரிப்பேர் பண்ணி மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறீங்க, அவங்கள நீங்க பழி வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு முக்கியமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த சீஃப் மினிஸ்டர் omar abdullah இருக்காரு பாருங்க, அவர் வந்து கிட்டத்தட்ட 32 டிபார்ட்மெண்ட்டை தான் கையிலே வச்சிருக்காங்க, வேற யாருக்கும் கொடுக்கல. காங்கிரஸ் கெஞ்சது, எங்களுக்கு ஏதாவது ஒரு 2-3 மந்திரி பதவி கொடுங்கன்னு, கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதெல்லாம் இல்ல, நீ 3 சீட்டு வச்சிருக்க, உனக்கு என்ன மந்திரி பதவி? காங்கிரஸ் அப்படியே நிர்தாட்சண்யமா அவமானப்படுத்துறாரு. 32 டிபார்ட்மெண்ட் omar abdullah தான் கையில வச்சிருக்காரு. அந்த மாதிரி இருக்கு. இதை கம்பேர் பண்ணி ஒருத்தர் போட்டிருக்காரு, இவர் எப்படியா வந்து இது 32 வச்சிருக்காரு? ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் கூட கையில வச்சுக்கல, அவர் தான் என் மக்கள் தலைவன், இவர் 32 டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காருன்னு கிண்டலும் கேலியும் பண்ணி பதிவு போட்டிருக்காங்க. அவரு ஏன் வச்சுக்கலன்னா, ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டை வச்சு அதுல நடக்கிற ஊழல் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணுமேன்றதுக்காக எல்லாத்தையும் மத்தவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணி வச்சுட்டு அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ண கடைசியில தானும் அரெஸ்ட் ஆனார். அது வேற விஷயம். இந்த மாதிரி தகுடுதத்தங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு காஷ்மீர்ல. 32 டிபார்ட்மெண்ட் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? நீ அரை மணி நேரம் வச்சா கூட 16 மணி நேரம் போயிடுமே ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டையும் நீ கவனிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நீ சாப்பிடணும், குளிக்கணும், தூங்கணும், எல்லாம் இருக்கே அப்படிங்கிற அந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க. எல்லாமே மிக மிக கேவலமான ஒரு நிலைமை. சில பேர் இன்னொரு இதை கூட சொல்ல மறந்துட்டேன். இப்ப இந்த இடத்துல வந்து ரெண்டு இதை கம்பேர் பண்ணிருக்காங்க. அமெரிக்க B-2 பாமர் விமானங்கள் வந்து 37 மணி நேரம் அமெரிக்காவிலிருந்து நான் ஸ்டாப்பா எங்கேயுமே நிறுத்தாம பறந்து வந்திருக்கு. அதுல நடுவான்லயே பல முறை ரீஃபியூயல் பண்ணிருக்காங்க. அந்த பைலட்லாம் எப்படி ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, 37 மணி நேரம் ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. அவங்களுக்கு வந்து இயற்கை இதெல்லாம் வராதுங்களா? கால் எப்படி சாப்பிடுவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்லாம் அதெல்லாம் போட்டுட்டு, அதே மாதிரி ஒமர் அப்துல்லாவும் 32 மணி நேரம் 34 மணி நேரம் வேலை செய்வார், நான் ஸ்டாப்பா வேலை செய்வார். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தானே இருக்கு, என்ன செய்யறது? அதுக்கு தான் அதை எப்படி கிண்டல் அடிச்சு போட்டிருக்காங்கன்னா, இந்த மாதிரி எப்படி அமெரிக்க விமானிகள் போர் விமானத்தை எடுத்துட்டு வந்தாங்கல்ல, அந்த விமானிகளும் ஒமர் அப்துல்லாவும் இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி கிட்ட ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஏன்னா அவர் தான் 90 மணி நேரம் வேலை செய்யணும்னு சொல்றாரு இல்லைங்களா? 70 மணி நேரம், அப்புறம் 90 மணி நேரம்னாரு, அப்புறம் LNT அதிபர் இன்னொரு அதிகமா சொன்னாரு. இந்த மாதிரி இவங்க கிட்ட எல்லாம் ட்ரைனிங் எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா அது ஒரு பக்கம் மீம்ஸும் இதுவும் ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் மீம்ஸ் கிடையாதுங்க, அவங்க அவங்களுடைய மனசுல இருக்கிற ஒரு ஆதங்கம், ஒரு வெறுப்பு. ஏன்டா இப்படி அநியாயம் படுத்துறீங்க, ஒழுங்கா எலெக்ஷன் நடந்து பதவிக்கு வந்துட்டீங்க, ஏதாவது உருப்படியா மக்களுக்கு செய்யுங்களேங்கிற ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு தான். இந்த farooq abdullah பத்தி குறிப்பா சொல்லணும்னா, இப்ப இவ்வளவு பேசுறாருல ஸ்டேட்ஹுட் வேணும் அப்படி இப்படின்னு. ஸ்டேட்ஹுட் இருந்த போது என்ன பண்ணாரு அவரு? இப்பதானே 2019 தானே யூனியன் டெரிட்டரி அறிவிச்சாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து என்னுடைய பல வீடியோக்களை பதிவுலாம் சார் தமிழ்நாடு எப்போ யூனியன் டெரிட்டரி ஆகும்னு கேட்டுக்கிட்டு, அது முக்கியமான எண்ணம் கிடையாது. மத்திய அரசுக்கு அந்த மாதிரி செய்யணும். அது ஜம்மு காஷ்மீர் விஷயமே வேற. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் என்ன கரப்ஷன் தானே மேஜர் பாயிண்டா இருக்கு, பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. farooq abdullah ஸ்டேட்ஹுட் இருந்த போது 1990கள்ல கிளீனிசிங், எத்னிக் கிளீனிசிங்னு சொல்லக்கூடிய மக்களை அப்புறப்படுத்துவது, தன் இனம் அல்லாத மக்களை அப்புறப்படுத்தும் போது அதுல ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே கிளம்பி அவரு இங்கிலாந்துக்கு போயிட்டாரு. அவர் இங்க இருந்தா சீஃப் மினிஸ்டர் மேல குற்றச்சாட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அப்பாவி அவர் இங்கிலாந்து கிளம்பி போயிட்டார். என்ன ஸ்டேட்ஹுட் கேட்கிறாரு இப்ப? ஒன்றும் கிடையாது. ஸ்டேட்ஹுட் கொடுத்தாக்க இன்னும் வந்து என்ன ஆகும், போலீஸும் அந்த செக்யூரிட்டி எல்லாமே அவங்க கையில வந்துடும். அந்த மாதிரி அவங்க கையில வந்துருச்சுன்னா இன்ஃபில்ட்ரேஷன் பாகிஸ்தான்ல இருந்து வெகு சுலபமாக இவங்களுடைய ஜம்மு காஷ்மீர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய கண்காணிப்புலேயே உதவியோடு உள்ள வருவாங்க. மேலும் பல பிரிவினைவாத இயக்கங்கள் நடவடிக்கைகள் எல்லாம் நடக்கும். இதனால தான் அவர் வந்து ஸ்டேட்ஹுட் வேணும். இதை தவிர இருக்கவே இருக்கு கரப்ஷன், கொள்ளையோ கொள்ளதான் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்புக்காகத்தான் கேட்டுட்டு. கடைசியா அவர் சொன்னதுதான் அதிர்ச்சியான விஷயம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 6 மாசத்துக்குள்ள மாநில அந்தஸ்தை மத்திய அரசு கொடுக்கவில்லை என்றால் நாங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம், கேஸ் ஃபைல் பண்ணுவோம். ஆனா இப்ப என்னன்னா சுப்ரீம் கோர்ட்டோ எல்லாத்துக்குமே விதண்டாவாதமாவே தான் தீர்ப்பு கொடுக்குறாங்க. அது ஒரு பக்கம் தலைவலி தான் நமக்கு. இரண்டாவது அவர் சொல்லியிருக்காரு பாருங்க, அது மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய அந்த இரண்டாவதாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு இது இருக்குல்ல வார்த்தைகள். அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு, இந்தியா அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் ஈரான் மேல அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்காக அப்படிங்கிறத சொல்லி அதை பத்தி வந்து இந்த தன்னுடைய கட்சி அந்த டெலிகேட்ஸ் அவங்க மத்தியில பேசும்போது அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்ட் அதுல பேசும்போது இதை பத்தி பேசிட்டு, ஒருவேளை சுப்ரீம் கோர்ட்டை நிராகரிச்சால் மக்கள் தெருவில் இறங்கி போராடுவார்கள் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை மாதிரி கொடுத்திருக்காரு. ஏன்னா பயம் காட்டுறாரு மத்திய அரசுக்கு. இவருங்க அப்பாவே போட்டு பார்த்தாச்சு, என்ன சொல்றாரு? ஆனா omar abdullah மத்திய அரசை பிரைஸ் பண்றாரு, நான் உங்களோட கோஆபரேட்டிவா இருப்பேங்கிறாரு, பயணம் செஞ்சிருக்காரு, செனாப் ரிவர் மேல கட்டப்பட்ட பாலத்து மேல வந்தே பாரத்ல குதூகலமா செஞ்சிருக்காரு, எல்லாமே சப்போர்ட் பண்றாரு. ரெண்டு பேரும் ரெண்டு வேஷம். எப்படி பாகிஸ்தான் சைனா கிட்ட ஒரு ரோல் பிளே பண்ணுது, அமெரிக்கா கிட்ட ஒரு ரோல் பிளே பண்ணுது, ஈரான் கிட்ட ஒரு ரோல் பிளே பண்ணுது, மல்டி ரோல், ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு ஒரு விதமான வேஷம், ஒரு ஒரு விதமான நாடகம். அதே தான் இங்க அப்பாவும் பிள்ளையும் செஞ்சுட்டு இருக்கு. மிரட்டல் விடுறாரு, மக்கள் தெருவுல இறங்கி போராடுவாங்க. இது எல்லாமே பின்னாடி ஏதோ பின்புலத்துல ஒரு மிக மிக முக்கியமான ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய சந்தேகம். அதை வலுப்படுத்துறதுக்காக செய்திகளை சேகரிச்சிருக்கேன். அதை அடுத்த வீடியோல கொஞ்சம் குறிப்பா சொல்றேன், உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.